வணக்கம். இன்றைய இந்து செய்திகள். தினம் ஒரு இந்து விரோதம், பொழுதொரு கோவில் இடிப்பு, கொலை, கொள்ளை, போதை மாஃபியா என திராவிட மாடல் ஆட்சி மக்களை கஷ்டப்படுத்தினாலும் சிறைக்குள் இருக்கும் குற்றவாளிகளுக்கு கஞ்சா, செல்போன் என எந்த ஒரு குறையுமின்றி சொகுசாக வைத்திருப்பதை உலகமே உற்று நோக்கி வருகிறது. திமுகவின் விடியல் ஆட்சியில் கோவை குண்டு வெடிப்பு பயங்கரவாதிகளான அல் உம்மா பாஷா மற்றும் அவரது கூட்டாளிகள் தொடர் விடுவிப்பு, தமிழகமெங்கும் தாராளமாக புழங்கும் போதைப் பொருட்கள், அதனால் சீரழியும் இளைய தலைமுறை, சிறை கைதிகளுக்கு செல்போன், கஞ்சா என்று தொலையும் இந்த விடியா ஆட்சி என்ற மக்களின் வேதனை குரல் திராவிட மாடலின் காதுகளுக்கு எட்டுமா? மதுரை மாவட்டம் தல்லாகுளம் பகுதியில் அமெரிக்கன் ஃபோர்டு ஆப் மிஷன் என்ற பெயரில் பெண்களுக்கான தொழில் மையம் அமைப்பதாக கூறி அரசு நிலத்தை குத்தகைக்கு எடுத்த CSI bishop Christopher Asir என்பவர் அந்த நிலத்தை அடுக்கு மாடி குடியிருப்பு நிறுவனத்திற்கு விற்பனை செய்த காரணத்தினால் நில நிர்வாக ஆணையர் நில ஒப்படைப்பை ரத்து செய்துள்ளது பாராட்டிற்குரியது. தமிழகம் முழுவதும் அரசு நிலங்களை இதுபோன்று குத்தகைக்கு எடுத்து டியூஷன் சென்டர், தையல் பயிற்சி பள்ளி, சேவை மையங்கள் என்ற பெயரில் சர்ச்களை தென்னிந்திய திருச்சபை எனும் CSI நடத்தி வருகிறது. இதுபோன்ற இடங்களையும் ஆய்வு செய்து நிலங்களை மீட்க தமிழக அரசு துரித நடவடிக்கை எடுக்க வேண்டுமென Hindu Munnani வலியுறுத்தி வருகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் செண்பகத்தோப்பில் பேச்சியம்மன், காட்டழகர் கோவிலுக்கு செல்லும் பக்தர்களிடம் வனத்துறை நுழைவு கட்டணம் வசூலிப்பதை கண்டித்து சடகோப ராமானுஜர் ஜீயர் போராட்டம் நடத்தியுள்ளார். ஜீயர் சுவாமிகளின் போராட்டத்திற்கு Hindu Munnani ஆதரவளித்து அவருடன் எப்பொழுதும் துணை நிற்கும் என அறிவித்துள்ளது. தமிழகத்தில் ஆளும் திராவிட மாடல் திமுக அரசு ஜீயர் போன்ற மடாதிபதிகள் கூட வீதிக்கு வந்து போராட வேண்டிய அவல நிலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்துக்களுக்கு இழைக்கப்படும் அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்த ஜீயரை போன்று மற்ற மடாதிபதிகளும் இந்துக்களுக்கு எதிராக இழைக்கப்படும் அநீதிகளை தட்டிக் கேட்க முன் வர வேண்டும். அயோத்தி ராமர் கோவிலை தரிசிக்க பக்தர்களுக்கு இலவசமாக ரயில் விடப்படும் என சத்தீஸ்கர் அரசு அறிவித்துள்ளது. ஆனால் கடவுள் இல்லை, இல்லவே இல்லை என சொல்லி வரும் திராவிட மாடல் தமிழக அரசு இலவச ரயில் திட்டத்தை அறிவிக்குமா? தமிழகத்தில் உள்ள ராம பக்தர்களின் உணர்வுக்கு மதிப்பளிக்க தமிழக அரசு தயாராக உள்ளதா? தமிழக ராம பக்தர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு, மக்கள் விரும்பினால் அயோத்தி செல்ல ஏற்பாடு செய்வோம் என்று சொன்னது என்ன ஆச்சு? இலவச ரயில் பயணம் தமிழக மக்களுக்கு வேண்டும். செய்து கொடுப்பார்களா திராவிட மாடல் ஆட்சியாளர்கள்?